வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதாதேவி அருள் வேண்டல் என்னும் கவிதையில் இன்றைய பகுதி. எண்ணிலா மாக்கள் இனிதெனப் போற்றும் பொறி வழி நலங்களாம் புன்மையும் விழையேன். தன்னுயிர் தான் அழித்து இவ்விழி சடத்தை மாற்றலும் தகவென மதித்திடுகில்லேன். மானுடர் காணும் இன்பமாம் வகைகளில் விலங்கியல் தவிர்ந்ததாம் மேவியதொன்று கிட்டுமேல் அதற்கென கிளர்ச்சி கொண்டு ஊக்கம் இழைத்தல் நன்றாம் என எண்ணினன் மனத்தே. இந்த பகுதி முழுவதும் பாருங்க, பாரதி தான் வாழ்க்கையில் என்ன செய்வது என்று தெரியாமல் தத்தளிக்கிற நிலையை வெளிப்படுத்துகிறார். பொதுவாக நம்ம நினச்சிக்கிறோம் மேதைகளுக்கெல்லாம் அப்படியே வானத்திலிருந்து கொட்டுது. அப்படி அல்ல, அவர்களும் உயிரை கொடுத்து தான் வெற்றிகளை சாதிக்கிறார்கள். நம்மை போல அவர்களும் சோர்ந்து போகிறார்கள், அவர்களுக்கும் குழப்பம் வருகிறது. ஆனால் அவர்கள் அதிலிருந்தெல்லாம் மீண்டு வந்துடுறாங்க, நம்ம அதிலேயே சிக்கிக்கிறோம். அதுதான் மேதைகளுக்கும் சாதாரண மனிதர்களான நமக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ பாரதி சொல்கிறார், நான் யோசித்து யோசித்து பார்த்தேன், துறவிகளுக்கு உரிய அந்த மனப்பக்குவம் என்னிடத்தில் இல்லை. எனவே நான் துறவு மேற்கொள்ள முடியாது. அதே சமயத்தில் பெரும்பான்மையான மக்கள் அவர்கள் இந்த ஐம்புலன்கள் வழியே வாழ்கிறார்கள், இந்த ஐம்புலன் இன்பத்தையே பெரிதென மதிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையையும் நான் விரும்பவில்லை. சரி, இது என்ன ரெண்டும் கெட்டானா இருக்கு, சந்நியாசமும் போக முடியல, இந்த சாதாரண மக்கள் வாழ்கின்ற புலன் வழி வாழ்க்கையும் எனக்கு விருப்பம் இல்லை. இந்த ரெண்டும் கெட்டான் நிலையில் தவிப்பதை விட சாவதே மேல் என்று எண்ணி தன் ஆவியை தானே போக்கிக் கொள்வதான தற்கொலையும் எனக்கு தகுந்ததாக படவில்லை. பிறகு என்னதான் செய்வது என்று சிந்தித்து பார்த்த பொழுது எனக்கு ஒன்று தோன்றியது. இந்த மனிதர்களால் அனுபவிக்கப்படுகின்ற பலவித இன்பங்களில் மிருகத்தன்மையற்றதாய் ஒரு இன்பம் இருக்குமானால் அந்த மேலான இன்பத்தை பெறுவதற்கென்று நான் ஆசை கொண்டு மன உறுதியோடு முயற்சி செய்வது சிறப்பானது என்று நினைத்தேன். ஒரு வழியாக ஒரு முடிவுக்கு வந்தார் பாருங்க. பல எண்ணி குழம்பி இது வேண்டாம் அது வேண்டாம், சந்நியாசம் இல்லை, சாதாரண ஐம்புலன் இன்பம் வேண்டாம், இது என்னடா குழப்பம், தற்கொலை செய்து கொள்வதா, செச்ச அதுவும் கூடாது, இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே வந்து நிறைவாக ஒரு முடிவுக்கு வருகிறார். இன்பம் வேண்டும், ஆனால் அது உயர்ந்ததாக இருக்க வேண்டும். எது அந்த உயர்ந்த இன்பம் என்பதை தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.